இந்த பேய் பாஸ் வீட்டின் முதல் டூருக்காக செல்லும் பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு எமது வாழ்த்துக்கள்.
ஏ ஆத்தாடி, இது பறக்கிற வண்டியா? எம்மாடியோ! ஏ அம்மா, டூருன்னு சொல்லிட்டு இந்த பேய் பாஸ் எங்க கூட்டு போறானுங்களோ தெரியலையே. ஏ அம்மா, ரொம்ப ஒசரமா பறக்கிறோமா? கீழே குனிஞ்சு பார்த்தா தரையே தெரியல. எம்மாடி, அப்படின்னா பேய் பாச ஊட்ட ஊட்ட ரொம்ப தூரம் போற மாட்டுக்கே. வெளியில போன ஆபத்துன்னு நினைச்சு கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு வந்தோம். இந்த கிரிக்கெட் பேட்டை தூக்கிட்டு வந்திருக்கிறதுக்கு ரெண்டு சொட்டரை தூக்கிட்டு வந்திருக்கலாம். குளிர் தாங்க முடியல. குளிர் வேற தாங்க முடியலையே. இன்னும் எம்புட்டு நேரம் பேய் பாசு, சீக்கிரம் வண்டிய வேகமா ஓட்டுங்க. ஏ அம்மா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? வண்டிக்கு என்னாச்சு? ஏன் குலுங்குது? ஐயா, ரெயின்டீரா கிரைண்டீரா பார்த்து இறக்குங்க ஐயா. ஏ அம்மா, இது எங்களை காட்டுக்குள்ள கூட்டு போகுது. அம்மாடி! எப்பப்பப்பப்பா, வண்டியே கவுந்துட்டு போ. எல கொம்பு வச்ச மானு, நாங்களா புல்டோசர் மேல ஏறின மாதிரி விழுந்து கிடக்கோம். நீ மட்டும் எப்படி ஏரோப்ளேனு லேண்ட் ஆன மாதிரி கரெக்டா சேப்பா லேண்ட் ஆனா?
பேய் பாஸ் வீட்டு கண்டஸ்டன்ட்ஸ்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மாடி, என்ன மானு பேசுது?
எங்கள் வாகனத்தில் ஏற்பட்டுள்ள சிறு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எங்களால் நினைத்த இடத்திற்கு செல்ல முடியவில்லை.
கேட்டியால பூனை தொழில்நுட்ப கோளாறாம். இவனுங்களே கோளாறு பண்ணிட்டு தொழில்நுட்ப கோளாறுன்னு என்ன அழகா போய் பேசுறான்னு பாரு.
வாகனத்தில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக நமது பேய் பாஸ் வீட்டின் முதல் டூர் கேன்சல் செய்யப்பட்டுள்ளது.
டூரு கேன்சலா? சந்தோஷம். அதான் டூரு கேன்சல் ஆயிட்டுல, எங்களை மறுபடியும் பேய் பாஸ் வீட்டுக்கே கூட்டுப்போ.
அவசரத்திற்கு எந்த வாகனமும் இல்லாததால் எங்களால் உங்கள் இருவரையும் மீண்டும் பேய் பாஸ் வீட்டிற்கு கொண்டு செல்ல இயலாது.
ஏய், அப்படின்னா எங்க ரெண்டு பேரையும் இந்த நடு காட்டுக்குள்ளையா விட்டுட்டு போறா?
சுமார் இரண்டு அடி தூரத்தில் ஒரு வீடு இருக்கும். பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் அந்த வீட்டிற்கு சென்று ஓய்வெடுங்கள். மீதமுள்ள விவரத்தினை நான் அங்கு வந்து கூறுகிறேன்.
ரெண்டு அடி தூரத்துல வீடா? இந்த காட்டுக்குள்ளையா? இந்த காட்டுக்குள்ள அப்படி என்ன வீடு இருக்க போகுது? ஒரு நிமிஷம், இந்த இடத்த பார்த்தா காடு மாதிரியே இல்லையே. இந்த இடம் ஏதோ தென்னந்தோட்டம் மாதிரில இருக்கு. அதுவும் இல்லாம இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. ஒரு நிமிஷம், அப்படின்னா அப்படின்னா நான் நினைச்சது சரிதான். இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் தான் என்னோட வீடு. அங்க சுத்தி எங்க சுத்தி கடைசியில என் வீட்டுக்கே விட்டுட்டியலே பேய் பாஸ். உங்களுக்கு நான் நன்றி எப்படி சொல்லுவேன்னே தெரியல. ஏய் பிள்ளைகளா, பிள்ளைகளா, அம்மா வந்துட்டம்மா. பிள்ளைகளா, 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 எங்கம்மா இருக்கிய? பிள்ளைகளா, இங்க தானமா உட்கார்ந்து டோரா புச்சி பார்த்துட்டு இருந்திய, அதுக்குள்ள எங்கம்மா போனிய? ஒருவேளை நேரம் ஆயிட்டுன்னு தூங்க போயிருப்பாவளோ. பிள்ளைகளா, என்னங்க எத்தே, எல்லாரும் எங்க இருக்கிய? என்ன பெட்ரூம்ல யாரையும் காணோம், கிச்சன்லயும் யாரும் இல்ல, பாத்ரூம்லயும் யாரும் இல்ல. அப்படின்னா எல்லாரும் எங்க போனவ?
ஏய் ஏய், அந்த மானு மறுக்க வந்துட்டு. சீக்கிரமா சீக்கிரமா. வந்துட்டோம் பேய் பாஸ். ஐயா பேய் பாஸ், இது பார்த்தா எங்க வீடு மாதிரியே இருக்கையா. ஆனா எங்க வீட்டுக்குள்ள யாரையும் காணோம் ஐயா. எல்லாரும் எங்கய்யா போனாவ?
பத்திரகாளி, இது உங்கள் வீட்டை போல தோற்றமளிக்கும் ஒரு மாய வீடு.
என்னது மாய சக்தியால செஞ்ச வீடா?
ஆம், பேய் பாஸ் வீட்டின் முதல் டூர் கேன்சல் ஆனதால் நீங்கள் மீண்டும் பேய் பாஸ் வீட்டிற்கு செல்ல உங்களுக்கு நாங்கள் ஒரு வழியை உருவாக்கியுள்ளோம்.
வழியா? என்ன வழி? எப்படி போறது? ஏ அம்மாடி, என்ன திடுபுக்குன்னு கதவு வருது?
ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் மீண்டும் பேய் பாஸ் வீட்டுக்கு இந்த கதவு வழியாக செல்லலாம்.
ஓஹோ, அப்படியா தம்பி? அப்படின்னா இந்த கதவு வழியா மறுக்கா பேய் பாஸ் வீட்டுக்கு போயிடலாமா? அப்ப சரி பேய் பாஸ், நாங்க கதவை திறந்து மறுக்கா பேய் பாஸ் வீட்டுக்கே வாரோம். கதவு திறக்க மாட்டேங்கு, டைட்டா இருக்கு. ஐயா பேய் பாஸ், என்னையா கதவு திறக்க மாட்டேங்கு?
இந்த கதவு பூட்டப்பட்டுள்ளது.
என்னது கதவு பூட்டி இருக்கா? ஏலா பேய் பாஸ், கதவை நீ பூட்டுட்டீங்கன்னா பிறகு நாங்க எப்படி பேய் பாஸ் வீட்டுக்கு வர முடியும்? கதவை திறந்துடு, சீக்கிரம் சாவியை வச்சு கதவை திறந்துடு.
இந்த கதவை திறக்கும் சாவி உங்களது வீட்டிற்குள் தான் உள்ளது.
என்னது சாவி வீட்டுக்குள்ள இருக்கா? வீட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்கு சொல்லு.
இந்த கதவை திறக்கும் சாவியை பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸ் ஆன நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். மேலும் இந்த கதவை திறப்பதற்கு உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த கதவினை திறக்கும் சாவியினை நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டால் பிறகு ஹவுஸ்மேட்ஸ் ஆன நீங்கள் மீண்டும் பேய் பாஸ் வீட்டிற்கு வர முடியாமல் இங்கேயே மாட்டிக்கொள்வீர்கள். சாவியை கண்டுபிடிக்கும் எமது பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸுக்கு எமது வாழ்த்துக்கள்.
அடேங்கப்பா, அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா ஐயா? அப்பாடி, அப்படின்னா ஜாலியா இந்த வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஐயா ஜாலி. இனி எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா சம்முன்னு தூங்கலாம். தூங்குடி ராசாத்தி. யாய் யாய் யாய், என்ன மியா மியா மியா? யாய் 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 யா யா, இப்ப என்ன சாவிய கண்டுபிடிக்கணுமா? ஏய், இந்த பூமாரி வீட்டு பூனை, உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா எம்புட்டு நேரம்னு தெரியுமா? ஒரு நாள். அதான் நமக்கு ஒரு நாள் நேரம் கிடக்குதுல, பிறகு ஏன் பதறிட்டு கிடக்கா? அதுவும் இல்லாம இது என்னோட வீடு. இந்த வீட்டுக்குள்ள எந்த இடத்துல சாவி அவனுவ ஒளிச்சு வச்சிருந்தாலும் என்னால கண்டுபிடிக்க முடியும். அதனால எதை பத்தியும் யோசிக்காம
அமைதியா படுத்து தூங்கு.
ஏ அப்பா, நான் வந்த இம்புட்டு நாள்ல பியாய் பாஸ் வீட்டு ராத்திரி இன்னைக்கு தான் நல்லா இருக்குப்போ. ஏய் ஏய் ஏய், வெளியிலலாம் பயங்கரமா குளிருது, இங்கேயே படுத்து தூங்கிக்க, நாளைக்கு விடிஞ்சதும் தேடுவோம். எட்டாம் நாள் காலை ஆறு மணி. அதுக்குள்ள விடிஞ்சிட்டா? ஏய், பூமாரி விட்டு பூனை விடிஞ்சிருச்சு, எலும்பு. சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு முகத்தை கழுவிட்டு காப்பியை குடிச்சிட்டு அந்த சாவி எங்க இருக்குன்னு தேடுவோவா. ஏ அம்மா, பேய் பாஸ் வீட்டுக்கு வந்த இம்புட்டு நாளில நேத்து ராத்திரி தான் நிம்மதியா தூங்கியிருக்கேன். இதே மாதிரி எல்லா ராத்திரி இருந்தா எப்படி இருக்கும்? வா வா, சீக்கிரம் முகத்தை கழுவுவோம்.
என்னல பைப்பு திருவனா ஐஸ் கட்டி வந்து விழுவுது? எம்மாடி, என்ன ஆச்சு? வெளியில என்ன சத்தம்? திடுபுக்குன்னு எப்படி பனி மழை பெய்யுது? என்ன போட்டோ இது? எம்மாடி, சீக்கிரமா சாவிய கண்டுபிடிக்கலன்னா பிறகு இந்த இடத்துலயே ஐசா உருகிருவோம்.